நடு ரோட்ல ஆட்டோவை நிறுத்திட்டு அப்படி என்ன செய்ய போறாங்க இவங்க? மர்ம நபர்கள் செய்த பகீர் சம்பவம். பெருமாள் கோவில் உண்டியலை திருடிச் செல்லும் நபர்களின் சிசிடிவி காட்சிகள் viral. அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் பக்கத்துல மேனாம்பேடு அப்படிங்கிற இந்த பகுதியில ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலானது இருக்கு. இந்த கோவில்ல 35 வருஷங்களா ஸ்ரீராம் அப்படிங்கிறவரு அர்ச்சகரா பணியாற்றிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. பெருமாளுக்கு பூஜைகள் முடிஞ்ச நிலையில பூட்டிட்டு போனவரு காலையில வந்து பார்க்கும்போது கோவிலோட வெள்ளி கதவுகள் திறக்கப்பட்டு உண்டியல் திருடப்பட்டு இருக்கிறத கவனிச்சு அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காரு. கருவறை முன்னாடி இருந்த உண்டியலை மர்ம நபர்கள் உடைச்சிட்டு போனதையும் சாமிக்கு தினமும் நெய்வேத்தியம் செய்யும் வெண்கலத்தால ஆன பொருட்கள் எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு போனதும் தெரிய வந்திருக்கு. இது பத்தி அதிர்ச்சி அடைஞ்ச அவர் அங்க இருக்கிற புதூர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கவே சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போது அதிகாலை 3:30 மணி அளவுல ஆட்டோவுல இரு கொள்ளையர்கள் வந்து கோவிலோட முன்பக்க கதவை உடைச்சு உண்டியலையும் பெயர்த்து எடுத்து வெண்கல பொருட்கள் இப்படி பலதையும் அங்கிருந்து கொள்ளையடிச்சிட்டு போனது தெரிய வந்திருக்கு. பக்தர்கள் இந்த உண்டியல்ல காணிக்கையா செலுத்தின 30,000க்கும் அதிகமான பணம் இருக்கிறதா கோவில் நிர்வாகத்தினர் தெரிவிச்சிருக்காங்க.